வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Manalan. Astro Manalan T V YouTube channel வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சி, மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்குற, பொதுவான பலனை கொடுக்கறது கொடுக்குது கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக கன்னி ராசி, இந்த ராசியினுடைய சின்னம் வந்து பெண் உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசி நண்பர்கள் இயற்கையிலே சிரித்த முகத்தோடும் நகைச்சுவை உணர்வோடும் எப்பொழுதுமே இளமையோடும் இருப்பாங்க, பேசுவாங்க, நகைச்சுவை உணர்வு உணர்வோடு பேசுவாங்க. இந்த ராசியில் வந்து புதன் மூலத்திரிகோண வீடாக இருக்கிறதுனால புதன் ஆட்சி உச்சம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல நிலைமையில் இருந்துச்சுன்னு சொன்னால் ஜாதகத்தில் மாமன்மார்களுடைய உறவு, மாமன்மாருடைய ஆதரவு ரொம்ப அமோகமாக அற்புதமாக இருக்கும். இந்த புதன் வந்து ஜாதகத்தில் நீ கெட்டு போய் நீசமாக இருந்தாலோ வக்ரம் அஸ்தமனம் அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் மாமன் உறவுகள் வந்து அவ்வளோ தூரம் இந்த ஜாதகர்களுக்கு சரியாக வராது. அதனால் இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்று மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு போகக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக இந்த கன்னி ராசியை பார்ப்பார். ஆக ராசியவே பார்க்கறதுனால இந்த ஜாதகருடைய உடம்பு, மனசு, புத்தி, உடல், மனம், புத்தி இதுவரை குழப்பமாக இருந்தாலும், தெளிவில்லாமல் மன அமைதி இல்லாமல் இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, மனம் அமைதியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை குரு பார்த்தால் கோடி தோஷம் நிவர்த்தின்னு சொல்கிறதுனால உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். புத்தி, மனம், உடம்பு எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். அதே மாதிரி இவருடைய அலுவலகங்கள்லேயோ வேலை பார்க்குற இடத்துலையோ அவர்களுக்கு கீழே வந்து பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் இவர்களுடைய அனைத்து செயல்பாடுகளுக்கும் ஆதரவாகவும் அனுசரணையாக இருப்பாங்க. இவருடைய முன்னேற்றத்திற்கு ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருப்பாங்க. இவருடைய குழந்தைகள் வந்து நல்ல முறையில் படிப்பு படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். அவங்க இது வரைக்கும் வந்து ச படிப்பு சரியாக வரலை அப்படின்னு சொன்னாலும் இனிமேல் வந்து குரு பயிற்சிக்கு பின்னால் ஓரளவு படித்து ம நல்ல மதிப்பெண்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள்லாம் உருவாகும். இது ஆறாம் இடத்துல இப்போ சனி இருந்து இருக்கிறதுனால கன்னிராசி நண்பர்களுக்கு முதல்ல சத்துருக்கள், எதிரிகள் இருக்காங்கல்ல, அவங்கள் வந்து அவங்களுடைய வலிமை வந்து குறைஞ்சி போயிடும்.
இவர்களுக்கு பெரும்பாலும் தானாக வந்து நிறைய பேர் வந்து அவங்களாவே முன் வந்து இவங்களுக்கு உதவி செய்வாங்க. பெரும்பாலும் வயதானவர்கள், வீட்டில் யாராவது தாயார் மற்ற உறவினர்கள் வயதானவர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் மூலமாக அவர்கள் மூலமாக இவர்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த உடம்புல ஏதாவது நோய் நொடிகள், கடன், பகை நோய்கள் ஏதாவது இருந்தாலும் விலகிரும். இந்த இரண்டு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்கள் ஆறாவது இடத்துல கன்னிராசிக்கு சனி பகவான் இருக்கிறதுனால, கும்பராசியில் இருக்கிறதுனால இது ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு ச அடுத்த சனி பெயர்ச்சி வர்ற வரைக்கும் ஒரு அற்புதமான காலம் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு. ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி ஆறாம் இடத்து சனி வந்து கனி போல நல்ல பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி இந்த ஒரு இரண்டா ஒரு அடுத்த ஒரு இரண்டு ஆண்டுகளுக்குள்ள சனி பெயர்ச்சிக்குள்ளே மனதில் வந்து இவர்கள் எதோ என்ன வாழ்க்கையில் முன்னேற்று முன்னேறுவதற்கான முன்னேற்ற பாதைக்கு போவதற்கான என்னென்ன மனசில் நினச்சிருக்காங்களோ அவைகளை எல்லாமே வந்து சாதிக்கக்கூடிய தன்மை, நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய தன்மைகளை எல்லாம் வந்து சனி பகவான் கொடுப்பார். அதனால் இது ஒரு அருமையான காலகட்டம். அடுத்த சனி பெயர்ச்சிக்குள்ளே நீங்கள் என்னென்ன ம ம மனதில் நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே நீங்கள் சாதித்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கிறதுனால இந்த இரண்டு ஆண்டுகளை விட்டுறாதீங்க. அதனால் வந்து வாழ்க்கையில் ஒரு அடுத்து பிற்காலத்தில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகக்கூடிய சிந்தனைகள் சிந்தனைகளை இப்போயே வளர்த்து இந்த ரெண்டு ஆண்டுக்குள்ளே அதற்கான ஆரம்ப பணி ஆரம்ப கட்ட பணிகளை இப்போயே வந்து நீங்கள் செஞ்சு முன்னேறுவதற்கான சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்கிக்கங்க. அதனால் இந்த கன்னி ராசிக்கு ஏழாவது இடத்துல இப்போ ராகு இருக்கிறதுனால மனைவி வழி, மனைவி அதாவது பெண் ஜாதகமாக இருந்தால் கணவனுக்கோ இல்லை கணவர் ஜாதகமாக இருந்தால் மனைவிக்கோ உடல் ரீதியான கோளாறுகள் ஏற்படுவதற்கான விஷப்பீடைகள், உடலில் வந்து விஷப்பீடைகள், காலில் அடிபடுறது, கீழே விழுகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கிறதுனால நீங்கள் அந்த கொஞ்சம் போகிற இடத்துல கொஞ்சம் வ வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக ஓரமாக போயிட்டு வரணும். உடல் வலி தொல்லைகள், வயிற்று வலி, இந்த மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகள் அடிக்கடி வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கும். அதனால் வந்து வைத்தியர்கிட்ட நீங்கள் டாக்டர்கிட்ட போய் நல்ல டாக்டரை அணுகி அதற்கான மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வது நல்லது. அதனால் இந்த குரு பெயர்ச்சி வந்து கன்னிராசி நண்பர்களுக்கு ஒன்பதாவது இடத்துல, ராசிக்கு ஒன்பதாவது இடம் ரிஷபராசி, அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால, அமர்றது அமரப்போகிறதுனால தகப்பனார் பெரும்பாலும் ஒன்பதாம் இடங்கிறது தான தர்மம், தகப்பனாரோட பற்றி தகப்பனார் நல்ல த நல்ல குணமுடையவரா, தீய குணமுடையவரா, பொறுப்பானவரா, சமுதாயத்தில் பெரிய மனிதரா, இப்படியெல்லாம் வந்து தகப்பனாருடைய நிலைமைகளை வந்து எடுத்து சொல்லக்கூடிய இடம். அதனால் அந்த இடத்துல அற்புதமான தான தர்மங்களை சொல்லக்கூடிய இடத்துல வந்து இப்போ உட்காந்துருக்கிறதுனால குரு பகவான் அற்புதமான பலன்களை செய்வார் கன்னிராசி நண்பர்களுக்கு. அதனால் நீங்கள் இந்த இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றுக்கு பின்னால் குரு பெ வருகின்ற குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான அருமையான பலனை கொடுக்க போகுது. நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவதற்கு குரு பகவானுடைய வந்து உங்களுக்காக நான் நான் வந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கன்னி ராசி அன்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.